Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி vanathi srinivasan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று சட்டப்பேரவையிலே இரண்டு தீர்மானங்கள் அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முதல் தீர்மானம் தொகுதியினுடைய மறுசீரமைப்பு, மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதிகளுடைய மாற்றம் என்பது குறித்தது. நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக ஒரு பறவை பார்வை பார்க்கின்ற பொழுது தென் மாநிலங்கள் பல்வேறு சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகளாலும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதாலும் ஒரு சிறப்பான இடத்தை அடைந்திருக்கிறார்கள். நாளை வருங்காலத்தில் இந்த எண்ணிக்கைகள் குறைகின்ற பொழுது நமக்கான குரல் அங்கு ஒலிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுமோ என்கின்ற ஒரு அச்சம் நியாயமானது. பாரதிய ஜனதா கட்சி அந்த தீர்மானத்தை புரிந்து பொறுத்தவரை அதை நாங்கள் we are sharing our concern, அந்த தீர்மானத்துல அதில் இருக்கக்கூடிய கவலையை அக்கறையை புரிந்து கொள்கிறோம். நிச்சயமாக எந்த இடத்தில் அதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அந்த தீர்மானத்தினுடைய கவலையை புரிந்து கொண்டு அதில் நடவடிக்கை எடுக்கும்.
ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்கிறோம்.
இரண்டாவது, அந்த வார்த்தை வேணும் ஐயாவுக்கு. கவலையை புரிஞ்சுக்கிறோம், அதில் அக்கறை எடுத்துக்கொள்கிறோம், அதை நாங்கள் வேண்டிய இடத்தில் பேசுகிறோம், எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க. இரண்டா இரண்டாவது தீர்மானத்தை பொறுத்தவரை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அதிலும் சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அத்தனை பேரும் பெருமை கொள்ளக்கூடிய விஷயம், நாம் மக்களுடைய பிரதிநிதிகள். ஒவ்வொருடைய ஒவ்வொரு வாக்குச்சீட்டிற்கும் என்ன மதிப்பு என்பதை சாதாரண மனிதர்களை விட நாம் அதிகமாகவே புரிந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆரம்ப கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நடந்த பல்வேறு பொது தேர்தல்கள், சட்டசபை தேர்தல்கள், இதிலெல்லாம் பாத்தீங்கன்னா அன்று நடைபெற்ற தேர்தல் முறை என்பது சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக சீர்திருத்தம், காலத்துக்கேற்ப மாற்றம், இவையெல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம். மக்கள் தொகை, கால மாற்றம், தொழில்நுட்ப வசதி இவற்றிற்கேற்ப தேர்தல் நடைமுறைகள், தேர்தல் செலவினங்கள் இவற்றையெல்லாம் நாம் மாற்றிக்கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அவசியம் ஏன் வருகிறது? அதுவும் உடனே அடுத்த தேர்தல்ல இல்ல அடுத்த பாராளுமன்ற கூட்டத்துல நிறைவேற்றப்படக்கூடியது அப்படிங்கிறதுக்காக அல்ல. இங்கு பல்வேறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தார்கள். அதில் ஒரு சிலருடைய கருத்துக்களில் உண்மையாகவே அக்கறை இருக்கிறது, ஆனால் ஒரு சிலருடைய கருத்துக்களில் அவர்களே உருவாக்கி கொண்ட கற்பனைகள் இருக்கிறது. ஏதோ பாசிசம், அதிபர் தேர்தல், அது இதுன்னு நாங்கெல்லாம் நினைக்காதெல்லாம் கூட நிறைய அவங்க விஷயம் பேசுற மாதிரி இருக்கு.
இல்ல கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம், அது அவங்க அவங்க கருத்து, உங்க கருத்தை நம்ம சாரி.
சோ இந்த மாதிரி நாம ஒவ்வொருத்தரும் அதை பத்தி ஒரு கற்பனை பண்ணிட்டு நாமளாகவே அச்சத்திற்குள்ளாக சென்று நடக்க வேண்டிய மாறுதல்களை நாம் காலத்தினுடைய மாற்றத்திற்கேற்ப நடைபெறாமல் தடுப்பதாக இருக்கக்கூடாது. இப்ப அமைத்திருக்கக்கூடியது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, முன்னாள் நம்முடைய ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே. இந்த குழுவிலே யார் வேண்டுமானாலும் தங்களுடைய கருத்துக்களை இதை எப்படி நடைபெறலாம், எப்படி சீர்திருத்தம் செய்யலாம் என்பதை பற்றி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அங்கே தெரிவிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது இதுல உள்ளாட்சி தேர்தலையும் இதுல சேர்த்துறவங்க அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தில் இருக்கு. இது உள்ளாட்சி தேர்தலுக்காக அந்த அந்த குழு அறிவிப்புல அந்த மாதிரி ஒரு வார்த்தையே இல்லை. முழுவதுமாக பாராளுமன்ற தேர்தல், மாநில சட்டசபைக்கான தேர்தலுக்காக மட்டும்தான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எதற்காக நாம் இப்போது அது அவசியமாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இதுல குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்தா எப்படி இருக்கும், பெரும்பான்மை போயிடுச்சு எப்படி இருக்கும், கரெக்ட், இதெல்லாம் சவால்கள். இந்த கேள்விகள் எல்லாம் வரக்கூடிய காலத்திலேயும் வரும். ஆனா இன்று நாம் பார்க்க வேண்டியது என்ன? இப்ப கூட இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர நாம பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால நடத்த முடியல. இன்னொரு பாருங்க, இன்னும் மார்ச்ல இருந்து பாத்துட்டீங்கன்னா மூணு மாச காலம் பாலிசி பேரலைஸ், அரசாங்கத்தால முடிவெடுக்க முடியாது, மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேம்படுத்த முடியாது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் இத்தனை மாநில தேர்தல் நடக்கின்ற இவ்வளவு பெரிய நாட்டுல இதை நாம ஒரு சீர்திருத்தமாக பார்க்க வேண்டுமே தவிர இது யாரோ ஒரு கருத்தியலுக்காக, யாரோ ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்காக அப்படிங்கிற அன்பவுண்டட் ஒரு பயம், தேவையில்லாத ஒரு பயத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் வருவதாக நாங்கள் நினைக்கிறோம். இரண்டாவது, இந்த தீர்மானத்தின் வாயிலாக என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்கனவே மத்திய அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதை இதற்கும் மேலாக எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எனக்கு ஒரு குறிப்பினை கொடுத்திருக்கிறார். அதாவது தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே பாகம் இரண்டு இருநூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்திலே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்காக தன்னுடைய ஆதரவான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்ற இந்த சூழலில் அந்த கருத்துக்களையும் மாநில அரசு எடுத்துக்கொண்டு இந்த தீர்மானத்தை எந்த இடத்தில் நாம் அந்த கருத்துக்களை கொடுக்க வேண்டுமோ அந்த குழுவிற்கே நேரடியாக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கொடுக்க வேண்டி இருப்பதால் இந்த தீர்மானம் அவசியமற்றது என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் பேசும்போது பயத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை நீக்கிறேன். செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டுகின்ற தீர்மானமாக இந்த தீர்மானத்தை நாம் பார்க்கிறோம்.
கொஞ்சம் அமைதியா, வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம், தயவு செய்து கொஞ்சம் கவனிங்க. அண்ணாதுரை கொஞ்சம் கவனிங்க.
இந்திய தேசம், நம்முடைய நாடு எங்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பேசிய தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்களை மிகவும் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். ஆனால் இந்த தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? காந்தியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா? ஜெர்மனியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா? சீனாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா? அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களா என்றெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு பாராளுமன்றத்தை கட்டுகிறார்கள். அந்த பாராளுமன்றத்துல ஆயிரம் இருக்கைகள் கொண்ட நாற்காலியை போடுகிறார்கள். பாரம்பரியமிக்க நம்முடைய சட்டப்பேரவை இருக்கிறது. இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இந்த சட்டப்பேரவையில நம்முடைய மாபெரும் தலைவர்கள் யாரும் அந்த திட்டத்தை தீட்டவில்லை. உள்நோக்கமும் இல்லை. ஒரு நாட்டை துண்டாடவும் நினைக்கவில்லை. தெற்கு வடக்கு என்று பிரித்து பார்க்கவில்லை. ஆனால் இதே முயற்சி மறுவரை சீரமைப்பு என்று ஒரு முறை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பேசப்பட்டது. பேசப்பட்டவுடன் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார், அத்வானி துணை பிரதமராக இருக்கிறார். நம்முடைய பாஜக நண்பர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அப்பொழுது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களில நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ரெண்டு விழுக்காடு மக்கள் தொகை இருக்கிறது. இதை சரிபாதி நாடாகவும் தென் மாநிலங்கள் வடகிழக்கு இது எல்லாம் ஒரு நாடாகவும் பார்க்க முடியுமா? இதை எப்படி மறு சீரமைப்பு செய்ய முடியும் என்று கேட்ட பொழுது அந்த தீர்மானத்தை வாஜ்பாய் அவர்களே விட்டுவிட்டார். ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லா மாநிலமும் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்றுதான் அப்பொழுது சொல்லுகிறார். இந்திய அரசமைப்பு சட்டம் ஐந்தரை லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்க வேண்டும் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு. ஆனால் இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது? ஆந்திராவிலே மிட்லோஜ் என்ற தொகுதியில இருபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் எதை காட்டுகிறது இவர்கள் கொண்டு வருகின்ற திட்டம்? நித்தி ஆயோக் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நிதியும் இல்லை, நீதியும் இல்லை அந்த அமைப்பிடம். அவர்கள் ஒரு அறிக்கை தருகிறார்கள், தமிழ்நாடு கேரளத்தினுடைய ஆயுளை இரண்டு ஆண்டுகள் குறைக்க வேண்டுமா, உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட் ஆயுளை இரண்டு ஆண்டு கூட்ட வேண்டுமா? எவ்வளவு பெரிய பாரபட்சம்! நம்முடைய கட்சிகளில எவ்வளவோ பாரபட்சங்கள் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அடுத்த தலைமுறைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென்னியா தென்னிந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் வந்தால் எட்டு தொகுதிகளை நாம் இழக்க நேரிடும். எட்டு தொகுதிகளை தாரை வார்த்து கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோமா? ஏற்கனவே நிதிகளை தாரை வார்த்து கொடுக்கிறார்கள். நாம் கஷ்டப்பட்டு உழைத்து அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை உருவாக்கி ஜிஎஸ்டியை வசூல் செய்து அங்கே ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம். நம்முடைய நிதிகள் எல்லாம் வட இந்திய மாநிலங்களுக்கு செல்கின்றன. அதே போன்ற தொகுதிகளையும் தாரை வார்த்து கொடுக்க போடுகிறோமா என்ற ஒரு கேள்வி நம்மிடம் எழுகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது? அவர்கள் சொல்ற ஒரே ஒரு முக்கிய காரணம் என்ன? நிதி சுமை இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் செலவுகளை குறைக்கலாம், மக்களுடைய வரி பணம் வீணாக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். இதே நிதி ஆயோக் ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுகிறது. ஒரு ஒரு ஆண்டும் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில தேர்தல் செலவு என்பது சுழி புள்ளி சுழி இரண்டு சதவிகிதம், ஜீரோ புள்ளி ஜீரோ இரண்டு சதவிகிதம். பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்லும் செலவை விட மிகவும் குறைவானது இது. ஆகவே எதற்காக அதிக செலவு என்ற உண்மைக்கு புறம்பான செய்தியை இவர்கள் சொல்ல வேண்டும்? ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது ஒரு அதிபர், ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு நாடு, இது எல்லாம் பன்முக தன்மை வாழ்ந்த எல்லா கலாச்சாரத்தை உள்வாங்கி இந்த தேசம் இதையெல்லாம் தாங்குமா? எதற்காக இந்த நாட்டை துண்டாட துடிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதினார். முதலில் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஏற்படுத்திய இந்த குழுவை கலைத்து விடுங்கள். இந்த குழு தேவையற்றது. இது நாட்டை துண்டாடும் குழு. இது தேசத்திற்கு ஒருபோதும் ஆதரவாக இருக்க போன்ற குழு கிடையாது. ஏற்கனவே நாற்பத்தி ஒரு கட்சிகளை நீங்கள் அழைத்தீர்கள். நாற்பத்தி ஒரு கட்சிகளில் எத்தனை கட்சிகள் இடம்பெற்றன அந்த கூட்டத்தில்? பத்தொன்பது கட்சிகள் இடம்பெற்றன. மீதி கட்சிகள் எல்லாம் இந்த தேசத்தில் ஒரு மாநிலத்தின் பங்களிப்பில்லையா? நான் கேட்கிறேன், அந்த நாற்பத்தி ஓரு கட்சிகளில் கூட சில மாநிலங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். ஆகவே இது திட்டமிட்ட சதி நடக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் உரிமை, தென்னிந்தியாவின் உரிமை பறிக்கப்படுவதற்கான முயற்சிகளில் இவர்கள் இறங்கி வருகிறார்கள். தென்னிந்தியாவை அணி திரண்டு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் அணி திரண்டு இதை முறியடிக்க வேண்டும். இதற்கு அனைத்து கட்சிகளும் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். மக்கள் தொகை ஏற்கனவே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தார். எதற்காக? சீனா திணறி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள்லாம் எழுதுகிறார்கள், சீனாவை போல் இந்தியா மக்கள் தொகையில மிகவும் சங்கடப்பட போகிறார்கள் என்று. உடனே குடும்ப கட்டுப்பாடு வந்தது. நம்முடைய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறதோ, அரசியலமைப்பு சட்டம் என்ன கூறுகிறதோ அதையெல்லாம் தன்னுடைய தேசத்தின் குரல் என்று அதை மதித்தார்கள். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினார்கள். எங்க வீட்டுல எல்லாம் நான் வந்து ஏழு பேர் நாங்க. எங்க அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறை பார்த்தா பதிமூணு பேர், அஞ்சு பேரை குறைச்சிட்டீங்க. எதுக்காக குறைச்சிங்க? அதே பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, ராஜஸ்தான்ல நூத்தி அறுபத்தி நாலு விழுக்காடு மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசல நூத்தி முப்பத்தி எட்டு, தமிழ்நாட்டுல வெறும் எழுபத்தஞ்சு. அப்ப எங்க பாட்டன் முப்பாட்டை எல்லாம் அந்த ஆட்சியாளர்கள் ஒன்றிய அரசு சொல்லுகிறது கட்டி போட்டாங்க. இவர்கள் கட்டுப்பாடோடு இருந்தார்கள். ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். இந்த தேசத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது. ஆக இவர்களெல்லாம் புத்திசாலிகள், மக்கள் தொகை அதிகரித்துக் கொள்வார்கள், ஒன்றிய அரசு சொல்வதை செவிசாய்க்க மாட்டார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாடும் தென்னிந்தியாவை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தது, பிரதமர்கள் சொல்வதை கேட்டது. ஆகையால் இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார். எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? ஜனநாயகத்தை பற்றி நாம் பேசுவோம். தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லுகிறது? பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர்கள் ஒருவரை எடுத்துவிட்டு ஒன்றிய அமைச்சர் ஒருவரை உள்ளே சேர்க்கிறார்களே, இது ஜனநாயக நாடாது? ஜனநாயகம் நாட்டிலே தழைத்தோங்கி இருக்கிறதா என்பதை நாம் ஒருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஒன்றிய அமைச்சரை சேர்த்தால் மெஜாரிட்டி அவர்களாக போகிறார்கள். அவர்கள் யாரை கையை காட்டுகிறார்களோ, இவிஎம் மிஷன் எப்படி பேச வைக்க முடியுமோ அப்படிப்பட்டவரை ஆணையாளரை நியமிப்பதற்கு இப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டுகிறார்கள். ஒன்று ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும். ஆயிரம் நாற்காலிகள் கொண்ட நாடாளுமன்றம், மறுவரை சீரமைப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே மொழி பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் சொல்லும் உணவை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கல்லூரியில வெளியில நாங்கள் சொல்லும் உடையை உடுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் நான் ஜெர்மனியில பார்த்திருக்கிறோம், சீனால பார்த்திருக்கிறோம், வடகொரியால பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருவதை ஜனநாயக சக்திகள் எல்லோரும் இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆகவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மனதார நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த தீர்மானம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானம். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கெங்க நசுக்கப்படுகின்ற ஒதுக்கப்படுற மாநிலங்களுக்கெல்லாம் சமூக நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தார்களோ, நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தீர்களோ, அதே போன்று இந்த வரையறை ஒரே நாடு ஒரே தேர்தலிலும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய செய்தியை, வரலாற்றை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள்.
காங்கிரஸ் பேரியக்கம் இதை மனமாற வரவேற்கிறது, பாராட்டுகிறது என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
திரு வேல்முருகன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு அரசினர் தீர்மானமும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருதுகிறேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா எந்த மாநில உரிமைகளுக்காக இங்கு முழங்கினார்களோ, போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ, அந்த மாநில உரிமை முற்றுமுதலுமாக பறிக்கப்படுகின்ற ஒரு மோசமான ஒரு சூழலை ஒன்றிய அரசு இன்றைய தினம்
தயவு செய்து எல்லாரும் இருக்கையில உட்காருங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க நீங்க ரெண்டு முக்கியமான தீர்மானம் வந்திருக்கு, அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க, யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க. நான் வருத்தத்தோட சொல்றேன். மாண்புமிகு உறுப்பினர்.
ஆக இந்த மாநில உரிமைகளை இன்றைக்கு காலில் போட்டு மிசி நசுக்கி ஒரு சர்வதிகார தன்மையோடு இந்திய நாட்டின் பன்முகத்தன்மையும் ஜனநாயக மாண்புகளையும் குழி தோண்டி புதைக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஒன்றிய பாரதிய ஜனதா பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை தன்னகத்தில் எடுத்துக்கொண்டு கவர்னரின் ஒப்புதல் இல்லாமல் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்தது கடந்த கால வரலாறு. இந்திய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளவர்களாக நியமனப்படுகிற சூழல், இந்திய தகவல் உரிமை ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்பவர்களும் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்திய நாட்டின் முப்படை தளபதிகளின் பதவிகளை காலி செய்து முப்படை தளபதிகளுக்கும் ஒரே சித்தாந்தத்தையும் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தலைவராக நியமிக்கப்படுகின்ற சூழல், இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்களுக்கு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஆளுநர் பதவிகள் வழங்கப்பட்டு தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தின் கருத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களை இந்த நாட்டின் உச்சபட்ச பதவிகளை அமர்த்தப்படுகின்ற ஒரு சூழல். இன்றைக்கு இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்டு ஐநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டு ஒரு குடையின் கீழ் இந்த நாடு இன்றைக்கு மிகச்சிறப்பாக உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக மாண்புடைய நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பெயரையும் புகழையும் மாண்பையும் அழித்தொழிக்கிற வேலைதான் இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த மிக மோசமான ஒரு நடவடிக்கை ஆகும். இன்றைக்கு மறு சீரமைப்பு என்கிற பெயரில் இன்றைக்கு இந்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையை குறைப்பதற்காக இன்றைக்கு நாம் இருவர் நமக்கேன் இருவர் நம் என்ற ஒரு கருத்தில் தொடங்கி நாமே இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்கிற அடிப்படையில் இந்தியாவில் தமிழகம் இந்திய நாட்டின் முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு இந்த குறைந்த பேறு விகிதத்தை கட்டுப்படுத்தி ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக பல்வேறு குடி குறியீடுகளில் இந்தியாவின் தலைச்சிறந்த மாநிலமாக விளங்கி வருகின்ற அந்த மாநிலத்தில் நீங்கள் மக்கள் தொகையில் குறைந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறோம், சட்டப்பேரவை தொகுதிகளை குறைக்கிறோம், உள்ளாட்சி துறைகளின் தொகுதிகளை குறைக்கிறோம் என்கிற இந்த நிலைப்பாடு என்பது மாநில அரசின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உரிமைகளையும் மாநில மக்களின் உரிமைகளையும் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாநில உரிமைகளை தந்தை பெரியார் தமிழ்நாடு தனிநாடு வேண்டும் என்று கோரினார். பேரறிஞர் அண்ணா மாநில சுயாட்சி கோரினார். இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் தென் மாநிலங்கள் தனிநாடாக ஆகும் என்ற கருத்தை ஒரு தேசத்தின் மீது கட்சி நடத்துகிற, தேசியத்தின் மீது கட்சி நடத்துகிற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் பிரதி பேசுகிறார் என்று சொன்னார். இன்றைக்கு அவர்களாலே சகித்துக் கொள்ள முடியாத ஒரு ஆணவ அடாவடி, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே கோவில், ஒரே உணவு, ஒரே வழிபாட்டு உரிமை என்கிற ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறதை தமிழ்நாடு போன்ற ஜனநாயக மாண்புள்ள சுயமரியாதை கொண்ட நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைதான் இன்றைக்கு தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் அண்ணாவின் வழியில், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தளபதி அவர்கள் தென்னிந்தியாவின் முதல் குரலாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்து இந்த அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆக தமிழரின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று போராடுகிற தமிழ்நாடு விடுதலையை நேசித்த என் போன்றவர்களுடைய இந்த ஜனநாயக வரம்புக்குள் இன்று பணியாற்றுகிறோம் என்று சொன்னால், தனிநாடு கேட்ட இயக்கத்திலிருந்து ஆயுத போராட்ட வழியிலிருந்து அமைதி வழியில் இந்த ஜனநாயக மாண்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த நாடு மதத்தின் பெயராலோ சாதியத்தின் பெயராலோ கூறு போட்டுவிடக் கூடாது என்பதுதான். காஷ்மீரிலே முன்னூத்தி எழுபதில் தொடங்கி இன்றைக்கு மாநில உரிமைகளை பறித்து இந்தியாவின் பல்வேறு தலைமை பொறுப்புகளின் பதவிகளை தன்னகத்தில் கொண்டு வந்து ஒரு சர்வதிகார நாட்டை ஆட்சி நடத்துவதை நோக்கி நரேந்திர மோடியின் ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது. இது இந்தியாவின் தேச நலனுக்கு எதிரானது, பன்முக தன்மைக்கு எதிரானது, இந்தியாவின் ஜனநாயக மாண்புகளுக்கு எதிரானது. காந்திய தேசம் என்பது மாற்றப்படுகிறது, இது கோட்சே சவர்க்காரின் தேசம் என்பதாக மாற்றப்படுகிறது. இதை அனுமதிக்க முடியாது. அந்த வகையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்றைக்கு மட்டுப்படுத்தியதற்காக கட்டுப்படுத்தியதற்காக பரிசு தர வேண்டிய ஒன்றிய அரசு, பாராட்ட வேண்டிய ஒன்றிய அரசு இன்றைக்கு அதற்கு நேர் எதிரான முடிவுகளை எடுத்து அந்த மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை குறைப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மறு சீரமைப்பு தொகுதிகளை கைவிட வேண்டும் என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரசினர் தீர்மானத்தை வரவேற்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்றைக்கு நான் கேட்கிறேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் அகால மரணமடைந்து விட்டார் என்று சொன்னால், ஒரு சட்டப்பேரவையினர் இறப்பை சந்திக்கிறார் என்று சொன்னால், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உரை இறப்பை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாதங்களிலே திரும்பவும் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரே தேர்தல் வருகின்ற வரையில் இந்த காலி பணியிடங்களாகவே அறிவிக்கப்படுமா தேர்தல் ஆணையம்? இதற்கு இதை கொண்டு வருகின்ற இந்திய தலைமை அமைச்சரிடத்திலே பதில் இருக்கிறதா? ஆக எப்போதெல்லாம் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமோ அப்போதெல்லாம் இந்த ஜனநாயக மாண்பு உள்ள நாட்டில் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். காலியிடம் இல்லாமல் ஆறு மாத குலத்திற்குள் தேர்தல் நடைபெறுகிறது. ஆக எந்தவித மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதும் ஏற்புடையது இல்லை என்பதை நேரத்திலே பதிவு செய்து, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மாநில மக்களின் உரிமைகளை காக்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அடிப்படையில் ஒற்றை சர்வதிகார ஆட்சியை நோக்கி பயணிக்கின்ற நரேந்திர மோடியின் முதல் நடவடிக்கையை முதலாக எதிர்க்கிற தென் மாநிலங்களின் தமிழ்நாட்டின் குரலை வரவேற்று, முதலமைச்சரின் தீர்மானத்தை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.